வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு ஹாலிவுட் லெவலில் கலர் பண்ண முடியுமா நம்மளால் அப்படின்னு கேட்டால் முடியும். உங்கள் மொபைல்லே பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு இப்போ பார்ப்போம். Trick number 1, make white highlight in your shot. அதாவது நீங்கள் சில ஷாட்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதில் நிறைய ஹைலைட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ஒயிட் அது மேலே படுற மாதிரி பட்டு ஒரு க்ளோ எஃபெக்ட் வர மாதிரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய இருக்கும். இது எதனால் அந்த மாதிரி ஒரு ஒயிட் எஃபெக்ட்னா, இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு உலகம், இந்த உலகம் வந்து நம்ம நார்மலாக பார்க்குற உலகம் வந்து நார்மலான ஹைலைட்லேயே தான் இருக்கும். ஹைலைட் மட்டும் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி எந்த உலகத்தில் இருக்குன்னா கனவு உலகத்தில் மட்டும்தான் இருக்கும். எல்லாமே இருட்டாக இருக்கும், ஹைலைட்டு மட்டும் பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா அது பிரெயின் வந்து அப்படி கற்பனை பண்ணும். அது அப்படி கற்பனை பண்ணும்போது எப்படி இருக்கும், எங்கெல்லாம் ஹைலைட் அடிக்குதோ அந்த இடத்த மட்டும் பளிச்சுன்னு காட்டி இங்கே உருவம் இருக்குன்னு காட்டுமே தவிர மற்றது எல்லாமே டார்க்காக இருக்கும். இது வந்து கனவு உலகத்தில் அந்த மாதிரி பண்ணும். அப்போது நம்ம மூவிலேயும் அந்த மாதிரி காட்டும் போது என்ன ஆகும், நம்ம பிரெயின் வந்து அதை ஃபாஸ்ட்டாக கேப்சர் பண்ணிக்கும். நல்லா அது ஒரு விஷுவல் ப்ரெசன்ஸாக நம்மளுக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஹைலைட் சைட்லேருந்து ஷூட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சீனில் நிறைய ஹைலைட்டு, அது ரிஃப்ளெக்ஷன்ஸஸ் இது மேலே படலாம், உங்கள் வாட்ச் மேலே படலாம். அந்த மாதிரி பட்டு ஷேடோ சைட்லேருந்து நீங்கள் காட்டும் போது அது நல்லாயிருக்கும். நிறைய சீன் நீங்கள் அப்படி வச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். நீங்கள் இன்செப்ஷன் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக ஹைலைட் வந்து பட்டு ரிஃப்ளெக்ஷன் ஆகிற மாதிரி ஒரு ஒரு ஷாட்டுக்குமே வச்சுருப்பாங்க. நேரம் தான் அந்த படத்தை பாருங்கள். ஏன்னா அது ஒரு நல்ல விஷுவல் ப்ரெசன்ஸை கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் டெர்மினேட்டர் படத்தில் கூட பார்க்கலாம், அர்னால்டு படத்தில் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் பார்ப்போம், ஷூட் இன் ஷேடோ சைடு. முதல் ஆப்ஷனும் ரெண்டாவது ஆப்ஷனும் ஒன்று தான், கிட்டத்தட்ட ஒரே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஷேடோ சைடு ஷூட் பண்ணால் தான் ஹைலைட் தெரியும். சிலர் என்ன பண்ணுவாங்க, ஷேடோ சைட் ஷூட் பண்ணுவாங்க, ஆனால் ஹைலைட்டை டல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஷாட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்கிறத கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு ஷேடோ சைடு கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னு வைங்களேன், அது நல்ல ஒரு ஹாலிவுட் ஃபீல் உங்களுக்கு வரும். உண்மையிலே இந்த ஷாட்டில் பாருங்கள், நான் முன்னாடி வச்சுருக்கேனே, எல்லாம் உங்கள் ஹெல்மெட்டில் பட்டு அந்த ஹைலைட் மட்டும் எப்படி ரிஃப்ளெக்ஷன் ஆகுது பாருங்கள். மற்ற எல்லா இடமும் டார்க்காக இருக்குது பாருங்கள், ஹைலைட்டு மட்டும் பளிச்சுன்னு இருக்கும், அப்படியே வரைஞ்சி வச்ச மாதிரி அங்கங்கே கோடு மாதிரி கிறுக்கி வச்ச மாதிரியே இருக்கும். மற்ற எல்லா இடமும் டார்க்காக இருக்கும். இந்த ஷாட்டில் பாருங்கள். இது எதனால் இந்த மாதிரி ஹைலைட் மட்டும் வரைஞ்ச மாதிரி வச்சுருக்காங்கன்னா, இது ஏதோ ஒரு ஹைலைட் நிறைஞ்ச உலகம், இது ஏதோ ஒரு எல்லா இடமும் இருட்டாக இருக்கும், வெளிச்சம் ஒரு சில இடத்துல மட்டும் பளிச்சுன்னு இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான உலகன்ற மாதிரி ஒரு கதாபாத்திரத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு அந்த ஒரு ஃபீல். இதையும் நம்ம மொபைல்லே பண்ணலாம். அதையும் நான் எப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்து option 3, make lot of cut shot.
அது மட்டும் இல்லை, ஃபாஸ்ட்டாக கட் பண்ணணும் ஷார்ட்டை. ஃபார் எக்ஸாம்பிள், நீ ஹாலிவுட் படத்தில் பாருங்களேன், ஒரு முக்கால்வாசி ஒரு சீனில் முக்கால்வாசி ஷாட் வந்து ஃபாஸ்ட்டாக கட் பண்ணியிருப்பாங்க. 3 செகண்டு, 2 செகண்டு, 1 செகண்டு, 1 செகண்ட், அப்புறம் இன்னொருத்தர் ஆப்போனண்ட்டை ஷோ பண்ணுவாங்க. திரும்பி 1 செகண்டில் இவங்கள காட்டுவாங்க. மறுபடியும் 2 செகண்டு, 4 செகண்டுக்குள்ளேயே தான் ஓடும் அதிக ஷாட்டு, முக்கால்வாசி ஷாட்டு. கொஞ்சம் அந்த ஒரு சீனில் ஒரு 2 ஷாட்டு 3 ஷாட்டு மட்டும்தான் கொஞ்சம் லென்த்து ஷாட் இருக்கும். அதிகபட்சம் ஷாட் 2 ஷாட், 2 செகண்டு, 3 செகண்டு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இந்த கட் ஷாட் டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சீன் போரே அடிக்காது. அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு மூவிங்லேயே இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், கட் ஷாட் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஆப்போனண்ட்டை ஸ்லோவாக பேச வச்சோன்னு வைங்களேன், அது கம்பீரமாக இருக்கும். இது கேஜிஎஃப்பில் பார்த்துருக்கலாம் நீங்கள். சாரி, கேஎஃப்சின்னு வந்துச்சு. கேஜிஎஃப்பில் ஆப்போனண்ட் அவர் பேசுகிறது ஸ்லோவாக இருக்கும், ஆனால் கட் ஷாட்டு ஃபாஸ்ட்டாக போகும். ஆக்ட்ரஸ்லாம் பேசுகிறது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், கட் ஷாட் செம்ம. அப்போ என்ன ஆகும்னா, நான் பேசுகிறத பார்த்து கட் ஷாட்டே பயந்து ஓடுது அப்படின்ற ஃபீல் அங்கே கொடுத்துரும் அந்த சீனில். நான் அவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறேன், நான் பேசுகிற வேகத்துக்கு கட் ஷாட் ஓடுது, ஐயோ நான் என்னை பார்த்து பயந்து, நான் ஸ்லோவாக பேசுகிற வேகத்தை அதை பார்த்து பயந்து கட் ஷாட் வேகமாக ஓடுது பாருன்னு அந்த ஒரு ஃபீல் ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஜென்ரேட் ஆகும் அந்த டிவியில். அதை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அவங்க கம்பீரமாக தெரிவாங்க. அதுக்கு தான் கட் ஷாட்டு. ரொம்ப கம்பீரமான ஷாட்டு காட்டும் போது கட் ஷாட் ஃபாஸ்ட்டாக வைக்கும்போது நல்லாயிருக்கும். சில டைமு சில இடத்துல ஸ்லோவாக ஏதோ க்யூரியஸாக காட்டும் போது கொஞ்சம் ஸ்லோ ஷாட் வச்சு இது பண்ணுறது நல்லது. இது உங்களுக்கு இப்படி யூஸ் ஆகும். நான் இதே சொல்லிடுறேன், கட் ஷாட்டு கட் ஷாட்டுன்றீங்களே, சிலருக்கு அதுவே தெரியாது. ஒரு ஷாட்டுக்கு அடுத்த ஷாட் நம்ம கட் பண்ணிட்டு இன்னொரு ஷாட் வைக்கிறோம் பாருங்கள், அதுதான் கட் ஷாட்டு. இதுவே சிலருக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். திடீர்னு டவுட் வந்தால் வரலாம். இப்போ ஒரு ஷாட் எடுக்கிறோம், அடுத்த ஷாட் வேறு இடத்துல எடுக்கிறோம், அதுக்கடுத்து இன்னொன்று எடுக்கிறோம், கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், அதுதான் கட் ஷாட்டு. இப்போ என்ன நான் பேசிகிட்டு இருக்கேன் கம்பீரமாக, என்ன ஆப்போசிட் ஆளை, அப்புறம் என்ன ஆப்போசிட் ஆளை மாற்றி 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 காட்டுறாங்க. நான் ஸ்லோவாக பேசுகிறேன், நிறுத்தி நிதானமாக, அப்போ நான் கம்பீரமாக தெரிவேன். இதுதான் கட் ஷாட்டு. இப்போது கலர் கிரேடிங்கில் எப்படி மொபைலில் நம்ம ஹாலிவுட் லுக்கு கொண்டு வரலாம் சொல்கிறேன் பாருங்கள். நேராக ப்ளே ஸ்டோருக்கு போய்க்குங்க. ஃபோட்டோ கர்வ் அப்படின்னு ஒரு இது நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டுருக்கேன். அது சர்ச் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ கர்வ் அப்படின்னு வரும் பாருங்கள். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நான் ஓப்பன் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறேன். உள்ளே போன உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நான் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன், டேரெக்டாக அந்த PWKCMKன்னு இருக்குது அந்த கர்வுக்கு நான் போய் செலக்ட் பண்ணிக்கிறேன். இது நார்மல் ஹைலைட் ஷேடோ கர்வ். மேலே இருக்கிறது ஹைலைட்டு, கீழே இருக்கிறது ஷேடோ. லூமான்னு போட்டிருக்கிற சைடு தான் ஹைலைட்டு. இது எல்லோரும் காமனாக பண்ணுற மிஸ்டேக்கு. ஹைலைட்டு தூக்கி விட்ருவாங்க, ஷேடோஸ் டவுன் பண்ணுறாங்க, எஸ் கர்வ் மாதிரி.
ஆனால் என்னென்னா இது ஹாலிவுட் லுக்கு கிடையாது. ஏன்னா நடுவில் இருக்கிறது வந்து செகண்டரி ஹைலைட்டு. எங்கே பிரைட்டாக இருக்கோ அதுதான் மெயின் ஹைலைட்டு. நம்ம என்ன பண்ணணும், அதுதான் வந்து அப்படியே ஷார்ப்பாக காமிக்கணும். நான் சொன்னேன் பாருங்கள், இது ஏதோ ஒரு ஹைலைட் நிறைஞ்ச உலகம் அப்படின்னு இது வராது. நார்மலான உலகத்தில் இவன் வெளிச்சத்தையும் டார்க்னஸையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான், அந்த ஃபீல் தான் இதில் கொடுக்குமே. எஸ்கர்வ்னு சொல்லுவாங்க. இதில் அந்த ஹாலிவுட் ஃபீல் வராது. இதுதான் அது. அந்த ஆரஞ்சு செலக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது கொஞ்சம் மேலே தூக்குனா மில்கி பிளாக்கு. அப்புறம் அந்த லாஸ்ட் 2 பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் மேலே தூக்கினாலும் மில்கி பிளாக்கு. மேலே இருக்கிறது கீழே இருக்கும்போது அது ஹைலைட் ரோல் ஆஃப்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஹாலிவுட் லுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம பண்ணது ஒரு எஸ்கர்வ் மாதிரி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதிலே பாருங்கள் பிரைட்னஸ் எவ்வளோ தூரம் வருது, டார்க்னஸ் வருது. இது ஒரு ஹாலிவுட் லுக்கான்னு கேட்டால் கிடையாது. அப்போது நம்ம ஹாலிவுட் லுக்கு எப்படி க்ரியேட் பண்ணலாம் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இது மெயினு, நடுவில் இருக்கிறது மிட் பாயிண்ட்டு. அதை செலக்ட் பண்ணி அப்படியே குறைச்சிட்டு வந்தீங்கன்னா ஹைலைட் மட்டும் துண்டாக தெரியும் பாருங்கள். அதுதான் ஹைலைட்டு. அதை தான் நம்ம ட்ராயிங் வரைபடம் மாதிரி பண்ண போகிறோம். எப்படின்னு பாருங்கள். இப்போ அதை குறைச்சிட்டேன்னா இதுதான் ஹைலைட்டு. மேலே இருக்கிறது பாருங்கள், அதுதான் மெயினே. அதுதான் அதை நான் செலக்ட் பண்ணி ட்ராக்லாம் பண்ணவே கூடாது, அப்படியே இருக்கணும். இது வந்து செகண்டரி ஹைலைட்டு, அதை குறைக்கணும். அதை குறைச்சாதான் மெயின் ஹைலைட் வந்து நல்லா க்ளீனாக கிடைக்கும் உனக்கு. அப்போ தான் அந்த வரைஞ்ச ஃபீல் கொடுக்கும். இது மிட்டு நல்லா குறைச்சிங்கன்னா ஒரு டார்க் அண்டர் எக்ஸ்போஸ் வரும். அதுதான் ஸ்கின் டோன். இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன் பாரு. இது வந்து எவ்வளோ இது குறைச்சிங்கன்னா இருட்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து போக வாய்ப்பு இருக்குது. இதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இது வந்து டார்க்னஸ் எனக்கு வந்து நல்லா கான்ட்ராஸ்டியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்கள் ஹாலிவுட் படம். நான் பார்த்த படம் கான்ட்ராஸ்டியாக இருந்துச்சுன்ட்டு. இது வந்து மில்கி பிளாக், அதை கொஞ்சம் மேலே தூக்குனா மில்கி பிளாக் ஒரு மாதிரி பிளாக்கு சட்டுலாக வரும். இப்போ இந்த டார்க்னஸ்ஸை நம்ம எப்படி ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப இறக்கணுன்னா ரொம்ப டார்க் ஆகும். இது வந்து ஸ்கின் டோனு, அதாவது டார்க்னஸ் டீட்டெயில் ப்ரிசர்வர் ஸ்கின் டோனுக்கு யூஸ் ஆகும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வைக்கணும் இதை. இதுதான் செகண்டரி ஷேடோ. இது எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹைலைட் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதுவும் சட்டுலாக பார்த்து வீடியோக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி டார்க்கான மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும். இதை கரெக்டாக பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஹாலிவுட் ஃபீல் அப்படியே அச்சீவ் பண்ணலாம். அந்த ஃபோட்டோ பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபஸ்ட்டு நான் அப்போ காமிச்சதுக்கும் இதுக்கும் பாருங்கள், இதுதான் ஹாலிவுட் லுக்கே. இப்போ நம்ம ஹைலைட்டில் ஹாலிவுட் லுக்கு கொண்டு வந்துட்டோம். நம்ம கலர் கொஞ்சம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்ல, அதுக்காக நான் ப்ளூ செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே அந்த GREEN பாரு, GREEN இன்க்ரீஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நான் ஏன் மேலே வச்சா ப்ளூ கலர் இன்க்ரீஸ் ஆகும், அதே கீழே பண்ணால் GREEN இன்க்ரீஸ் ஆகும். நான் ஏன் மேலே அதை செலக்ட் பண்ணி ப்ளூ இன்க்ரீஸ் பண்ணுறேன்னா ஹைலைட் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா பாப்பப்பாக இருக்கும். இது GREEN டவுன் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஃப்ளேம் லுக் கிடைக்கும். இதை நான் பண்ணேன்னா இதே செட்டிங் இப்படியே பார்த்துங்க, இப்படி பண்ணும்போது ஃப்ளேம் லுக் எனக்கு கிடைக்கும்.
அப்புறம் நான் வீல்ஸில் போயிட்டு மிட் டோன்ஸ் இது நான் என் இஷ்டத்துக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு கலர் கிரேடிங் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த படம் என்ன டோனு என்ன ஜேனருன்னு ஏற்ற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் மெயினாக அந்த எஸ்கர்வ் தான், அந்த நான் சொன்ன பாருங்கள் முதல்ல, அதுதான் படம் லுக்கே கொண்டு வரும். ஆமாம், இது நான் என் இஷ்டத்துக்கு எனக்கு ஷேடோஸ் வேணாம் நான் கூட எடுத்துக்கிறேன். மிட் டோன்ஸ் எப்படி நான் வைக்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி என் படம் வந்து மாறும். இப்போ அது படம் நான் வீடியோ ஃபோட்டோன்னு சொல்ல மாட்டேன், படம்னு கூட நான் சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த லுக்கு பாருங்கள், மிட் டோன்ஸு அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பொறுத்து மாறும். இப்போது யூஎஸ்எஸ்ஆர்டி இது மெயினு பாருங்கள். சில படம்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஹாலிவுட் படத்தில் மெயினாக ரெட்டு வந்து கொஞ்சம் சேச்சுரேஷனாக இருக்கும். இது நீங்கள் வைக்கும் போது உங்களுக்கு அந்த ஹாலிவுட் ஃபீல் வரும். எப்படின்னா மெழுகுவத்தி, ஒரு மெழுகுவத்தி பகுதி வந்து வாமாக இருக்குது, நீங்கள் வெளியெல்லாம் மழை பெய்யுது, அந்த ஒரு இருட்டு ஃபீலில் ஒரு மெழுகுவத்தி சைடு இருக்கும்போது எப்படி ஒரு ஃபீல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அந்த ஃபீல் இது கொடுக்கும். ரெட்டு வந்து மெழுகுவத்தி மாதிரி ஒரு ரெட்லேருந்து நீங்கள் படம்லாம் பாருங்கள், அந்த ஃபீல் வரும். இந்த வேம்பயர் படம், இந்த பழைய இந்த எப்படி சொல்கிறது, இந்த நெருப்புலாம் எரியும் பாருங்கள், அந்த மாதிரி படம்லாம் பாருங்கள், ஹாலிவுட் படம், அந்த ஃபீல் வரும். ஏதோ மெழுகுத்தி எரியிற மாதிரி வெளியெல்லாம் வந்து வெளிச்சம் அப்படி டார்க்காக இருக்கிற மாதிரி, அந்த குளிர் மூட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஹியூ வந்து பாருங்கள், நல்லா பார்த்து இங்கே செலக்ட் பண்ணிக்கிட்டேன்னா இது நடு, இதுதான் ஸ்கின் டோனு. ஸ்கின் டோன் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் குறைக்கும் போது ஸ்கின் டோன் வந்து நல்லா இதுவாகும். அது அதிகப்படுத்தா பச்சை கலரில் மாறும் ஸ்கின் டோன். அதுக்கேற்ற மாதிரி அது தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போ இதெல்லாம் வந்து ப்ரோன்னு கேட்கும், ஆனால் நான் சொல்ல சொல்ல அப்படியே பார்த்துக்குங்க. ஆனால் நான் இன்னும் ப்ரோ நான் காசு கட்டலை. இது வந்து குறைக்கும் போது என்ன ஆகும், ரெட்டு வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும். ரெட்டு கொஞ்சம் நல்லா ஒரு எப்படி சொல்கிறது பாப்பப் ஆகும் வெளியே. இது வந்து ஸ்கின் டோனு கொஞ்சம் தூக்கும் போது ஸ்கின் வந்து கொஞ்சம் பிரைட் ஆகும். அது நம்ம பார்த்து பண்ணணும். ரெட்டு கொஞ்சம் கீழே குறைக்கும் போது என்ன ஆகும்னா பாருங்கள், அப்டேட் கேட்குது. வாட்ச் ஏடி பார்த்தா தான் வரும், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் அப்ளை பண்ணி வேணால் நான் காட்டுறேன். இது போல் USS luma, luma versus sat main. இதில் நான் பண்ணுற இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப மெயின். இதை பாருங்கள், எப்பயுமே ஹைலைட் சைடு வந்து இது ஹைலைட் சைடு, இது வந்து ஷேடோ சைடு. ஷேடோ சைடு வந்து கொஞ்சம் சேச்சுரேஷனாகவே இருக்கும். ஹைலைட் சைடு பார்த்தீங்கன்னா சேச்சுரேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த ஒயிட் சைடு இருக்கே அதுதான் ஹைலைட் சைடு, இதுதான் ஹைலைட் சைடு. இது வந்து கொஞ்சம் எப்பவுமே சேச்சுரேஷன் கம்மியாகவே இருக்கும் படத்தில். இதுவும் வாட்ச் ஐடி கேட்குது. இது நீங்கள் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு Hollywood லுக் வரும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஃபோட்டோவுக்கு தான் பண்ணி காமிச்சேன், இதே வீடியோக்கு பண்ணி காட்டினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ நான் நிறைய ஃபில்ட்ரு மாத்திரம் பாருங்கள், நான் பண்ணது. இப்போ நீங்கள் ஃபில்ட்ரு ஏற்கனவே பண்ணி வச்சுட்டு இது நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், உள்ளே போய் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்று நான் ஒரு ஒரு மாதிரி வச்சுருப்பேன். ஆனால் எல்லாத்துக்கும் அதே டெக்னிக் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அது படம் லுக்கும் உங்களுக்கு கொண்டு போயிடும். பாருங்கள், லூமா பாருங்கள், ஒன்று ஒன்றும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் ஏற்கனவே நான் பண்ணது. இது பாருங்கள், இந்த டெக்னிக் அப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் இது வந்து Hollywood லுக்கு வரும், வீடியோக்கும் சரி ஃபோட்டோக்கும் சரி. ஏன்னா இதில் வந்து இந்த மாதிரி கர்வ்லாம் இதில் தான் இருக்குது. நான் சேவ் பண்ணிக்கிறேன், இதில் தான் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் சிஸ்டத்துக்கு தான் போகணும். மற்றபடி லட்ஸு தான் இருக்குது மொபைலுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ வீடியோ செலக்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக நாங்கள் பண்ணும்போது ப்ரொஃபஷ்னலாக பண்ணுவோம், சிஸ்டத்தில் கொஞ்சம் பயங்கரமாக. இது மொபைலில் வந்து இந்த ஆப் இருக்கேன்ட்டு காட்டுறது. அதே டெக்னிக்கு இதில் ஃபாலோ பண்ணுறோம். பார்த்துக்க எப்படி பண்ணுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதே தான், மிட் வந்து ரெடியூஸ் ஆகுது, அதை குறைக்கிறோம். ஸ்கின் டோனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம், டார்க்னஸ் குறைச்சிட்டு ஸ்கின் டோனை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம். அப்புறம் வந்து செகண்டரி ஷேடோ வந்து நல்லா குறைக்கிறோம். அது வீடியோக்கு ஏற்ற மாதிரி, ஆமாம் வீடியோக்கு ஏற்ற மாதிரி குறைக்கிறேன் செகண்டரி ஷேடோ. அப்புறம் மிட்டு நல்லா கொஞ்சம் குறைக்கிறேன், எனக்கு நல்லா அந்த படம் ஃபீல் வரணுன்ட்டு. இப்போ இந்த ப்ளூ நான் சொன்ன அதே மாதிரி கொஞ்சம் அதே டெக்னிக்கு, எந்த மாறுபாடும் இல்லை. ஓகே, இப்போ நான் இதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள். அந்த பிளாக்கு ஸ்கின் டோன் எனக்கு ரொம்ப டார்க் ஆகிடக்கூடாது. அந்த ஸ்கின் டோனாண்டி அவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நான் அதை பண்ணி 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 என்ன பண்ணுவேன், ஒரு படம் லுக்கு கொண்டு வருவேன். பாருங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்கின் டோன் ரொம்ப டார்க் ஆகிடக்கூடாது, ஸ்கின் டோனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு அதே சமயத்தில் எனக்கு அந்த ஷேடோ டார்க்னஸும் வேணும், கான்ட்ராஸ்டியாக இருக்கணும். நான் சொன்னல வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்கணுன்ட்டு. இன்னும் நான் இது சும்மா எடுத்தேன். நான் எடுத்ததில் வந்து பேக்ரவுண்டில் நிறையா ஹைலைட் நான் ஜென்ரேட் பண்ணலை, சும்மா தற்சமயம் எடுத்து பண்ணலான்றதுக்காக நான் பண்ணது. ஷேடோ சேச்சுரேஷன் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா அது படத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனால் மெயின் நான் சொன்ன அந்த கலர், அந்த கர்வ் டூல்ஸ் தான், அதுதான் மெயின். இதை நான் என் இஷ்டத்துக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். மெயின் இது, இந்த ரெட்டு சேச்சுரேஷனாக இருந்தால் பார்க்க அந்த படம் லுக்கு வரும். ஆமாம், இதை நான் எப்பயுமே பண்ணுவேன். இது சிலருக்கு ப்ளூ வரணுன்னுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம், ப்ளூ வச்சுக்கலாம். ஹியூ விசஸ் ஹியூ பாருங்கள், அதே டெக்னிக் தான், எந்த மாற்றமும் இல்லை. இது நான் இதில் பண்ணுறேன். ஆக்சுவலாக சிஸ்டமில் பண்ண வேண்டியது இது மொத்தமே. சிஸ்டமில் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். டேவன்சி அப்புறம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஹேலேஷன் எஃபெக்ட் ஆட் பண்ணணும், அப்புறம் க்ளோ எஃபெக்ட் ஆட் பண்ணணும். நிறைய இருக்குது, பெரிய ப்ராசஸ் இது. ஆமாம், அது ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வச்சு பிளான்லாம் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். ஏடி கேட்குது பாருங்கள். நான் ஏற்கனவே பண்ணதை நான் காட்டுறேன், வச்சுருக்கேன் நிறைய. இதில் நான் ஒரு ப்ரிசெட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் மாறுது பாருங்கள். இதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஏன்னா பழைய வீடியோக்கு நான் வேறு கான்ட்ராஸ்ட் வச்சுருப்பேன். இதில் பாருங்கள், இதில் கொஞ்சம் மாற்றி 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 பண்ணணும். ஏன்னா பழைய இதுக்கு நான் வேறு கான்ட்ராஸ்ட் வச்சுருப்பேன். கொஞ்சம் கர்வ் மாறும், ஒரு ஒரு ஷாட்டுக்கும் கர்வ் மாற்றணும். இப்போ பாருங்கள், ஸ்கின் டோன் வந்து பர்ஃபெக்டாக பாப் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளூ எல்லாமே அதே தான். நான் எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நான் வச்சுருந்துருக்கேன்.
ஆக்சுவலாக இதில் ஷேடோ, மிட் டோன், ஹைலைட்னு இருக்குது. டேவன்சியில் பார்த்தோம்னா லெஃப்ட்டு காமா கெயின்னு இருக்கும். ஹைலைட் அதிகபட்சம் தொட வேண்டாம், ஏன்னா ஹைலைட் நீங்கள் தொட்டிங்கன்னா அந்த ஒயிட் பேலன்ஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கலர் மாற வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்போர்ட் எடுத்துக்கிறேன். என்னங்க வீடியோ என்ஜாய் பண்ணீங்களா? நான் ரெண்டே ரெண்டு தான் எடுத்தேன் பாருங்கள். இதில் நிறைய இருக்குது, இதை காப்பி பண்ணிக்கோங்க. மேலே ஹாலிவுட் படத்தோட ஷார்ட்டே வச்சு எந்த அளவுக்கு எப்படி இருக்குது, அந்த ஷேடோ வந்து -50% இருக்குது, எல்லாம் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். ஹைலைட் மட்டும்தான் அங்கே போய் டச் ஆகும், மற்ற எல்லாமே அப்படியே டவுன் ஆகி வரும். ஸ்கின் டோன்ஸும் க்ளீனாக வர மாதிரி பாருங்கள். நடுவில் அந்த மேலே ஹைலைட் 100% பிரைட்னஸ்ன்னு போட்டுருவோம். அது அந்த நடுவில் இருக்கிற ஹைலைட்டு தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். சைடில் மிட் ஷேடோனா இறங்குது, அந்த இடம் வந்து கம்மியாகுதுன்றதுக்கு சொல்லி அப்படி மிட் ஷேடோ 50% ரெடியூஸ் இந்த சைடு.